எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கிரேட் எம்பி வைத்திலிங்கம் గారు ஒரு three days back Malladi commission తీసు கமிஷன் வாங்குவாரு అని சொல்லிட்டு நம்ம மேல ஒரு எல்- நாலு ஃபோர் ஃபைவ் எலிகேஷன் சொன்னார். அதுக்கு நான் பதில் சொல்றேன். வைத்திலிங்கம் மல்லாடி பத்தி ஆனஸ்ட் பத்தி பேசுனதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்குதா? தகுதி இருக்குதுன்னா எங்களை சொன்னா என்னென்ன சொல்லியாச்சோ அதுக்கு நான் ரெடி. இங்க நானும் ஒரு சிபிஐக்கு லெட்டர் அனுப்புறேன், அதுல நம்ம மேல என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்களை மேல நான் சொன்ன எலிகேஷனுக்கு எங்களை சிபிஐக்கு லெட்டர் அனுப்புனதுக்கு ரெடி இருக்காரா? ஒன், நான் ஏதோ கான்ட்ராக்ட் నుంచి கமிஷன் வாங்கியாச்சுன்னு சொன்னாரு. அந்த கமிஷன் எங்களை வாங்கியாச்சா நானும் வாங்கியாச்சுன்னது அதுக்கு ரெடியா? நான் எக்ஸைஸ் மினிஸ்டரா ஒர்க் பண்ண டைம்ல மந்த்லி பேமெண்ட் யார் வாங்கிட்டாரு, அந்த டிஸ்டிலரி பீப்புள்னு மந்த்லி லேட்டருக்கு யார் காசு வாங்கிட்டாருன்னது மல்லாடி ஒரு சிங்கிள் பைசா வாங்கிட்டாரா வைத்திலிங்கம் வாங்கிட்டாருன்னது you ரெடியா? அதே மாதிரி மல்லாடி ஒன்னும் செய்யல అని சொல்லி சொல்றாரு. நான் என்ன பண்ணியாச்சுன்னது ஒரு நாலு இஷ்யூ சொல்றேன். இது ஃபைவ் எம்எல்டி இப்போ ரீசென்ட்லி யானத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டா nine crores twenty eight lakhs எங்களுக்கு ரோல் இருக்குதா? ஒரு நேஷனல் ஹைவே నుంచి டென் க்ரோர்ஸ் யானம் பார்டர் నుంచి ஜெண்டா சம்ம வரைக்கும் எடுத்துன்னு வந்துட்டா, அதுல எங்களுக்கு ரோல் இருக்குதா? அதே மாதிரி S T plan twenty three crores எங்களுக்கு ரோல் இருக்குதா? எந்த ரோலும் எது கிடையாது, எது கிடையாது. எங்களுக்கு யானம் பத்தி ஒன்னும் தெரியாது, டெவலப் பண்ண கூடாதுன்னு நினைச்சிட்டு பாண்டிச்சேரிக்கு யா- பாண்டிச்சேரியில டெவலப்மெண்ட் பண்ண ரெண்டே ரெண்டு சீஃப் மினிஸ்டர், ஒன்னு ரங்கசாமி, செகண்ட் ஜேவிஎஸ். இந்த ரெண்டு பேரும் யானத்துக்கு நான் பண்ண எவ்ரி ஸ்கீமுக்கு சப்போர்ட் பண்ணது ரெண்டே ரெண்டு சீஃப் மினிஸ்டர். எங்களுக்கு யாரு இப்ப யானத்துல வைத்திலிங்கோ யாரு அதர் சீஃப் மினிஸ்டர் பத்தி யாரு சொ- பேச மாட்டாரு. எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. எங்களுக்கு மல்லாடி வந்து யானத்துல வந்து மல்லாடி மாதிரி எம்எல்ஏ நம்ம பாண்டிச்சேரிக்கு தேவை இருக்குது. ஆ, இவர் அசம்பிளியில கூட பேசியாச்சு. இப்போ மல்லாடி வேஸ்ட், மல்லாடி ஒண்ணு யானம்க்கு ஒண்ணும் செய்யலன்னு சொல்றாரு. I am challenge, I am challenge Vaithilingam, I am challenge. இவர் worst worst Pondicherry ஹிஸ்டரியில worst எம்பியான்னு சொன்னா வைத்திலிங்கம். ஒரு கம்பேர் டு இது ப்ரொஃபசர் ராமதாஸோ ராதாகிருஷ்ணா முன்னாடி ஒர்க் பண்ண எம்பிஸ் கన్నా கம்பேர் பண்ணா எங்களை worst MP. பாண்டிச்சேரிக்கு ஒண்ணும் செய்யல, சும்மா ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. அட்வான்டேஜ் எது அட்வான்டேஜ் இருக்குதோ அது அது எடுத்துட்டு எங்களை எலெக்ட் ஆகுறாரு. ஏ, மல்லாடி அஹ், தோ- தோத்துட்டாருன்னு சொல்லி சொல்றாரு. லாஸ்ட் எலெக்ஷன்ல எங்களை என்ன என்ன ஆயிடுச்சு? இவர் கான்ஸ்டியூன்சி காமராஜர் காங்கிரஸ் ஜெயிச்சாச்சா? எங்களை ஓல்டு கான்ஸ்டியூன்சி நெட்டப்பாக்கம் எங்களுக்கு ஜெயிச்சாச்சா? எங்களுக்கு அசியம் இல்லையா? அசியம் இல்லையா? எங்களுக்கு பிசிசி பிரசிடென்டா இவர் எம்பியா? எம்பிக்கு என்ன பண்ணியாச்சுங்களே? ஒரு இஷ்யூ பாண்டிச்சேரிக்கு காரைக்காலுக்கோ மாஹேக்கோ யானம்க்கோ இத்தனை ஸ்கீம் எடுத்துன்னு வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. ஓகே, எங்களை சிபிஐக்கு பயந்துட்டாருன்னா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு விநாயகர் டெம்பிள்ல வந்துருங்க, எங்களை சன் எடுத்துன்னு வந்துங்க, நான் சன் எடுத்துன்னு வந்துடுறேன். ரெண்டு பேரும் போயிட்டு நான் சொன்னா ஒரு பைசா நான் கமிஷனும் வாங்கல, எந்த கான்ட்ராக்ட் దగ్గర నుంచి காசு கா- காசு வாங்கல, எந்த லிக்கர் மர்ச்சன்ட் నుంచి காசு வாங்கல, டிஸ்டிலரி எது கூட நான் காசு வாங்கலன்னு சொல்லிட்டு நான் இது பண்றேன். எங்களை வாங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு காட் முன்னாடி நான் ப்ராமிஸ் பண்றேன். இது ரெடியா வைத்திலிங்கம்? யார் யாரோ சொன்னது ரிமைனிங் பர்சன் சின்ன சின்ன பசங்களை பேசுறாரு, அது அ- அ- அது விட்டுடுங்க, அது விட்டுடுங்க. எங்களை என்ன எக்ஸ்பீரியன்ஸ், நான் எந்த மாதிரி ஆளுன்னு சொல்லி எங்களுக்கு ஓ பெருசா சொல்லியாச்சே, மல்லாடி மாதிரி பாண்டிச்சேரியில டென் பீப்புள் இருக்கிறானா போதும்னு சொல்லியாச்சு. எங்களை ரூல் என்ன, நம்ம ரூல் என்ன? நான் எந்த போஸ்ட்ல எம்எல்ஏ இருக்குதுன்னா I am successful M L A, I am மினிஸ்டர்னா I am successful minister. எங்களுக்கு நமக்கு கம்பேர் చేసినా కంపేర్ చేసిన வைத்திலிங்கம் வைத்திலிங்கம் அதுக்காக இதுக்கு பதில் சொல்லுங்க. நான் எப்போ எங்களை கூப்பிடுறாரோ அப்போ பாண்டி யானத்தை நான் திருப்பி வந்துடுறேன். டெம்பிளுக்கான டெம்பிளுக்கு என் பிரஸ் எல்லாரும் முன்னாடி சிபிஐக்கு லெட்டருக்கு I am ready. எங்களை என்ன எலிகேஷன் சொல்றாரோ அதுக்கு நான் மேல சிபிஐ என்கொயரி பண்ணுங்க. எங்களை மேல நான் சொன்னது சிபிஐக்கு எங்களை ரெடியான்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன். இதுக்கு ரெண்டுல எதுன்னது இவரே டிசைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லா பாண்டிச்சேரி மக்கள் கூட நான் எல்லாருக்கும் அஹ், சொல்றேன்.